You can now make online payments to National Building Research Organization via GovPay.
இல்லை, அரசாங்கம் வந்து இப்போ 8 மாதங்கள் ஆகின்றன. இன்னும் அப்படி ஒன்றும் கல்வியில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியை ஏற்படுத்துகிற அளவுக்கு இன்னும் அவங்க எதுவுமே செய்யவில்லை. இருந்தாலும் கடந்த காலங்களிலே நல்லாட்சி காலங்களிலே ரணில் விக்ரமசிங்க தலைமையிலே ஏற்பட்ட கல்வி மாற்றங்கள் இப்பொழுது வருகின்ற ரிசால்ட்ஸுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கின்றது என்று நாங்கள் சொல்லலாம். இதிலே அதிகமான பாடசாலைகள் உருவாக்கப்பட்டது, ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டது, பல்வேறு பிரச்சனைகள் கல்வி கல்லூரிகள் ஏற்படுத்தப்பட்டது போன்றவை நல்ல விஷயங்களை செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது. அதனுடைய பிரதிபலன் தான் இன்று இந்த கல்வியினுடைய வளர்ச்சி என்று சொல்லலாம். இப்பொழுது அரசாங்கம் எடுத்திருக்க முயற்சி எதிர்காலத்திலே மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தால் அதை நாங்கள் நிச்சயமாக மறுக்க முடியாது, பாராட்ட வேண்டும். இப்பொழுது கல்வியிலே மறுசீரமைப்பு கொண்டு வருவதற்கான முயற்சியை கல்வி அமைச்சர் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த முயற்சி பலனளிக்கும் வகையிலே நிச்சயமாக விஷயங்கள் நன்றாக இருக்குமா இருந்தால் நாங்கள் வரவேற்கக்கூடிய விஷயங்களாக இருக்கின்றது. வீடு கட்டலை, காணி கொடுக்கலை, இப்போ மக்களுக்கு சம்பள உயர்வு கிடையாது, பொருட்களின் விலை அதிகமாக இருக்கின்றது. 3 வேளை சாப்பிட்டவர்கள் 2 வேளை சாப்பிடுகிறார்கள், 2 வேளை சாப்பிட்டவர்கள் 1 வேளை சாப்பிடுகின்றார்கள். பாடசாலையினுடைய இடைவிலைகள், பாடசாலைக்கு மாணவர்களை அனுப்புவது மிக மிக குறைந்து வருகின்றது. ஸோ இதெல்லாம் மலையகத்தினுடைய ஒரு பொருளாதாரம் மிக பாதிப்பான ஒரு நிலையில் இருக்குது என்பதை நாங்கள் மறக்க முடியாது. நினைக்கின்ற அதே போல் சாராயமும் விலை கூடி இருக்குது அன்றாட பாவிக்கின்ற விஷயங்கள்ல. இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பாதிப்பு, ஒரு என்டர்டைன்மெண்ட் இருந்தால் இருக்கணும் தானே அவங்களுக்கும். அப்போ இன்றைக்கி என்னது கலால் திணைக்களத்தின் மூலமாகத்தான் அதிகமான வரி கிடைப்பதாக இன்று அரசாங்கம் சொல்லியிருக்கின்றது. ஆகவே அந்த அந்த வரியினுடைய சலுகையை அந்த மக்களுக்கும் கொடுக்கணும் தானே. எதிர்த்துக்கிட்டு தான் வரோம். அரசாங்கம் என்ன சொல்லுது, இதனால தான் வருமானம் கூட இருக்குது, எங்களுக்கு அந்த பார்கள் கட்டாயம் தேவைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதில் ரணில் விக்ரமசிங்க நிறைய பார் கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் அரசியலில் அவர் நிறைய எம்பியை இழந்ததுக்கு காரணமே இந்த பார்கள் தான். நாங்கள் ஒரு நாளும் என்னுடைய பாலிசி வந்து பார் எதுக்கிறது, பாரை நான் எங்கேயுமே அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் அதற்காக மலையக மக்களை குடிக்காங்கன்னு சொன்னால் அவங்க குடிக்காமல் இருக்கவும் மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன என்டர்டைன் தான் அது. ஆகவே அதனுடைய விலையை குறைக்கணுங்கிறது எங்களுடைய கட்டாயம். ஏன்னா அரசாங்கத்துக்கு வருமானம் வரணும், அது நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அதனுடைய விலையை குறைச்சி கொடுக்கணும். அப்போ இவங்க வந்து இந்த கள்ள சாராயம், கசிப்பு, ஹெரோயின், அபீன் இந்த மாதிரி விஷயங்கள்ல அவங்க போக மாட்டாங்க. அரசாங்கம் என்ன நினச்சது, என்பிபியை தவிர அவ்வளோ பேரும் களவாணின்னு சொன்னது. அப்படி சொல்லித்தான் அவங்க ஓட்டு வாங்கினாங்க. இன்றைக்கி என்ன செய்கிறாங்க, இன்றைக்கி அவ்வளோ பேரையும் கூட்டுக்கு அந்த அந்த உள்ளூராட்சி சங்க மன்றங்கள் அமைப்பதற்காக எல்லாரையும் கூட்டு சேர்ந்துருக்கிறாங்க, எல்லாரையும் கூட்டு சேர்த்துருக்குறாங்க. எந்த கட்சியும் அவங்க விடலை. அவங்களுக்கு வேணும் அந்த மன்றத்திலே, அந்த உள்ளூராட்சி மன்றத்திலே அவர்களுக்கு ஆட்சி வேணும். ஆட்சிக்காக எந்த பேயையும் சேர்த்துக்கொள்வதற்கு அவர்கள் இன்று தயாராக இருக்கின்றார்கள், சேர்த்து கொண்டார்கள். பாதாள உலக கோஷ்டிகள் இப்பொழுது தலை தூக்கி வேணுங்கிற மாதிரி செய்கிறாங்க. ரோட்டில் போகிறோன்னு ஒன்று சுடுறாங்க, தூங்கிக்கிட்டு இருந்த போகிறோனையும் போய் சுட்டுக்கிறாங்க, கோர்ட்லையும் போய் சுடுறாங்க. கோர்ட்டில் பிடிச்ச செவந்தியை இது வரைக்கும் பிடிச்சிருக்கிறாங்களா? நோ, இது வரைக்கும் பிடிக்கல. அப்போ இந்த அரசாங்கம் என்ன பாதுகாப்பு வச்சுருந்துருக்கு? நாங்கள் செய்தது தப்பு. ஏன்னா நம்ம முகம் பார்க்காமலே கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இப்போ அவர்கள் இப்போ இந்த விலைவாசி உயர்வு, தங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, இதை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது சொல்லுகின்றார்கள், தப்பு செஞ்சிட்டோம், நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு. அமைச்சர்களோ எங்களுக்கு சரியாக கவனிக்கவில்லை என்று சொல்லி போட்டார்கள். இப்போ அறவே கவனிக்காமல் போயிட்டாங்க யாரும்.